ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavaithaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கு திருமுருகாற்றுப்படையிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பயிற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக குறைந்த கட்டணமான 1500 ரூபா கட்டணத்தில் நடைபெறுகிறது. நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொண்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
முருக கடவுளின் அருளை பெற்ற ஒருவர் அந்த அருளை நாடும் மற்றவருக்கு வழிகாட்டுவதாக பாடப்பட்ட நூல் தான் திருமுருகாற்றுப்படை. முருக கடவுளினுடைய அருளை பெற்ற ஒருவர் அந்த அருளை நாடும் மற்றவருக்கு வழிகாட்டுவதாக பாடப்பட்ட நூல் தான் திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையினை இயற்றியவர் நக்கீரர். அதே மாதிரி நெடுநல்வாடையை இயற்றியவரும் நக்கீரர் தான். பிற ஆற்றுப்படைகள் எல்லாம் ஆற்றுப்படுத்துபவர் பெயரால் அமைந்திருக்க பாட்டுடை தலைவர் பெயரால் அமைந்தது திருமுருகாற்றுப்படை. பிற ஆற்றுப்படைகள் எல்லாம் ஆற்றுப்படுத்துபவர் பெயரால் அமைந்திருக்க பாட்டுடை தலைவர் பெயரால் அமைந்தது திருமுருகாற்றுப்படை. கேள்வி நம்பர் 5, திருமுருகாற்றுப்படை எவ்வாறு வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகு என்றும் புலவராற்றுப்படை என்றும் வழங்கப்படுகிறது. திருமுருகாற்றுப்படை எவ்வாறு வழங்கப்படுகிறது என்று கேட்டால் முருகு என்றும் புலவராற்றுப்படை என்றும் வழங்கப்படுகிறது. கேள்வி நம்பர் 6, 317 அடிகள் கொண்ட திரு என்ற சிறப்பை பெற்ற முதல் தமிழ் இலக்கிய நூல் எதுன்னா திருமுருகாற்றுப்படை. 317 அடிகள் கொண்ட திரு என்ற சிறப்பை பெற்ற முதல் தமிழ் இலக்கிய நூல் திருமுருகாற்றுப்படை. கேள்வி நம்பர் 7, திருப்பரங்குன்றத்து குகையில் சிறையிருந்த 999 பேருடன் தன்னையும் புடைத்துண்ண ஒரு பூதம் பற்றி சென்றபோது முருகக் கடவுளை நினைந்து பாடலை பாடி விடுதலை பெற்றவர் நக்கீரர். திருப்பரங்குன்றத்து குகையில் சிறையிருந்த 999 பேருடன் தன்னையும் புடைத்துண்ண ஒரு பூதம் பற்றி சென்றபோது முருகக் கடவுளை நினைந்து பாடலை பாடி விடுதலை பெற்றவர் நக்கீரர். கேள்வி நம்பர் 8, நக்கீரர் ஓதிய வளமை சேர் தமிழ் என்பதை 11ஆம் திருமுறையில் சேர்க்கப்பட்டுள்ளது என்று கூறியவர் அருணகிரியார். நக்கீரர் ஓதிய வளமை சேர் தமிழ் என்பதை 11ஆம் திருமுறையில் சேர்க்கப்பட்டுள்ளது என்று கூறியவர் அருணகிரியார். கேள்வி நம்பர் 9, கீதவிசை கூட்டி வேதமொழி சூட்டு கீரரிசை கேட்ட கிருபை வேலே என கூறியவர் அருணகிரியார். கீதவிசை கூட்டி வேதமொழி சூட்டு கீரரிசை கேட்ட கிருபை வேலே என கூறியவர் அருணகிரியார். கேள்வி நம்பர் 10, தவிராத வெல்வினை தவிர்க்கு முருகாறு என திருமுருகாற்றுப்படையின் இப்பாடலை போற்றி உரைத்தவர் அந்தகக் கவி வீரராகவர். தவிராத வெல்வினை தவிர்க்கு முருகாறு என திருமுருகாற்றுப்படையின் இப்பாடலை போற்றி உரைத்தவர் அந்தகக் கவி வீரராகவர். கேள்வி நம்பர் 11. முருகன் திருவுருவச் சிறப்பும் சூரமகளிர் செயலும் சோலை வளமும் சுனை வளமும் கூறப்பட்டுள்ள பகுதி தான் திருமுருகாற்றுப்படையின் முதற் பகுதி. முருகனுடைய திருவுருவச் சிறப்பும் சூரமகளிர் செயலும் சோலை வளமும் சுனை வளமும் கூறப்பட்டுள்ள பகுதி திருமுருகாற்றுப்படையின் முதற் பகுதி. கேள்வி நம்பர் 12. இரண்டாம் பகுதி எதுன்னு கேட்டால் திருச்சீரலைவாய் எனப்படக்கூடிய திருச்செந்தூரை பற்றிய சிறப்புகள் சொல்லப்படக்கூடிய பகுதி தான் இரண்டாம் பகுதி. கேள்வி நம்பர் 13. முருகன் ஊர்ந்து செல்லும் யானையின் இயல்பு, 6 திருமுகங்களின் செயல்கள், 12 திருக்கைகளின் செயல்கள் இடம்பெறும் பகுதி இரண்டாம் பகுதி. முருகன் ஊர்ந்து செல்லும் யானையின் இயல்பு, 6 திருமுகங்களின் செயல்கள், 12 திருக்கைகளின் செயல்கள் இடம்பெறும் பகுதி தான் இரண்டாம் பகுதி. கேள்வி நம்பர் 14. பாட்டுடை தலைவன் பெயரையே தன் பெயராக கொண்ட நூல் திருமுருகாற்றுப்படை. பாட்டுடை தலைவன் பெயரையே தன் பெயராக கொண்ட நூல் திருமுருகாற்றுப்படை. கேள்வி நம்பர் 15. மூன்றாம் பகுதி சொன்னால் திருமுருகாற்றுப்படையில் திரு ஆவினன்குடின்னு சொல்லக்கூடிய இன்று பழனி என்று பெயர் பெற்றிருக்கக்கூடியது தான் மூன்றாம் பகுதி. திரு ஆவினன்குடியினுடைய சிறப்பை பற்றி சொல்லுகிறது மூன்றாம் பகுதி. கேள்வி நம்பர் 16. முருகனை வழிபடும் முனிவர் ஒழுக்கம், வழிபட வரும் தேவர், தேவமகளிர் இயல்புகள், திருமால் முதலிய தேவர்கள் பற்றிய செய்திகள், முருகன் தெய்வானையோடு காட்சி தருதல் போன்ற செய்திகள் இடம்பெறுவது மூன்றாம் பகுதி. முருகனை வழிபடும் முனிவர் ஒழுக்கம், வழிபட வரும் தேவர், தேவமகளிர் இயல்புகள், திருமால் முதலிய தேவர்கள் பற்றிய செய்திகள், முருகன் தெய்வானையோடு காட்சி இடம்பெறுவது மூன்றாம் பகுதி. கேள்வி நம்பர் 17. திருமுருகாற்றுப்படையின் நான்காம் பகுதி திருவேரகம் எனப்படக்கூடிய சுவாமி தலத்தில் நடைபெறக்கூடிய சிறப்புகள் பற்றிய பகுதி தான் திருமுருகாற்றுப்படையினுடைய நான்காம் பகுதி. கேள்வி நம்பர் 18. மந்திரம் ஓதுவார் இயல்பும் அர்ச்சகர் நிலையும் திருவேரகத்தின் அமைப்பும் கூறப்பட்டு ஈர ஆடையை உடைய பக்தர்கள் நாள் மலர் தூவி முருகனை கரம் குவித்து வணங்குதல் போன்ற செய்திகள் இடம்பெறும் பகுதி திருமுருகாற்றுப்படையினுடைய நான்காம் பகுதி. மந்திரம் ஓதுவார் இயல்பும் அர்ச்சகர் நிலையும் திருவேரகத்தின் அமைப்பும் கூறப்பட்டு ஈர ஆடையை உடைய பக்தர்கள் நாள் மலர் தூவி முருகனை கரம் குவித்து வணங்குதல் போன்ற செய்திகள் இடம்பெறும் பகுதி திருமுருகாற்றுப்படையினுடைய நான்காம் பகுதி. கேள்வி நம்பர் 19. திருமுருகாற்றுப்படையினுடைய ஐந்தாம் பகுதி திருத்தணிகை என்று சொல்லக்கூடிய குன்றுதோராடல் எனப்படக்கூடிய மலைப்பகுதியில் நடைபெறக்கூடிய சிறப்புகள் பற்றிய செய்தி அடங்கிய பகுதி தான் இந்த திருமுருகாற்றுப்படையினுடைய ஐந்தாம் பகுதி. கேள்வி நம்பர் 20. திருமுருகாற்றுப்படையின் ஆறாம் பகுதி பழமுதிர்ச்சோலை மலை.
திருமால் இருஞ்சோலைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அழகர் மலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கேள்வி நம்பர் 21, முருகனுடைய சிறப்புகள், முருகன் எழுந்தருளியுள்ள வழிபாடு செய்யும் முறைகள், நீர்த்துறைகள், தேவராட்டி முருகனை ஆற்றுப்படுத்தும் முறை, வழிபடும் முறை, முருகன் வழிபடும் இடங்கள் பற்றி கூறப்படுவது திருமுருகாற்றுப்படையின் 6ஆம் பகுதி. முருகனுடைய சிறப்புகள், முருகன் எழுந்தருளியுள்ள வழிபாடு செய்யும் முறைகள், நீர்த்துறைகள், தேவராட்டி முருகனை ஆற்றுப்படுத்தும் முறை, வழிபடும் முறை, முருகன் வழிபடும் இடங்கள் பற்றி கூறப்படுவது திருமுருகாற்றுப்படையின் 6ஆம் பகுதி. கேள்வி நம்பர் 22, குறைந்த எண்ணிக்கைகளிலான அடிகளில் பாடப்பட்ட திருத்தலம் தான் திருஏரகம் சொல்லப்படக்கூடியது. 10 அடிகளில் விளக்கப்பட்டுள்ளது. குறைந்த எண்ணிக்கைகளிலான அடிகளில் பாடப்பட்ட திருத்தலம் திருஏரகம்னு சொல்லப்படக்கூடியது. 10 அடிகளில் விளக்கப்பட்டிருக்கு. கேள்வி நம்பர் 23, அதிக எண்ணிக்கையிலான அடிகளில் பாடப்பட்ட திருத்தலம் பழமுதிர்ச்சோலை. அதிக எண்ணிக்கையிலான அடிகளில் பாடப்பட்ட திருத்தலம் பழமுதிர்ச்சோலை. கேள்வி நம்பர் 24, திருமுருகாற்றுப்படைக்கு உரை எழுதியவர்கள் பரிமேலழகர், பரிதி கவிப்பெருமாள், நச்சினார்க்கினியர். திருமுருகாற்றுப்படைக்கு உரை எழுதியவர்கள் பரிமேலழகர், பரிதி கவிப்பெருமாள், நச்சினார்க்கினியர். கேள்வி நம்பர் 25, சைவர்கள் நாள்தோறும் ஓதி உணரும் நூல் திருமுருகாற்றுப்படை. சைவர்கள் நாள்தோறும் ஓதி உணரும் நூல் திருமுருகாற்றுப்படை. கேள்வி நம்பர் 26, தெய்வ வழிபாட்டு முறை, வேள்வி இயற்றும் வழக்கம், வேள்வி செய்வதன் வழியாக சுவர்க்கம் புகழாம் என்ற நம்பிக்கை, மகளிர் வாழ்க்கை முறைகள், திலகமிடல், தலையில் பூச்சூடல், ஆண் யானையின் கொம்பில் முத்து பிறத்தல் ஆகிய அரிய செய்திகள் இடம்பெறும் நூல் திருமுருகாற்றுப்படை. தெய்வ வழிபாட்டு முறை, வேள்வி இயற்றும் வழக்கம், வேள்வி செய்வதன் வழியாக சுவர்க்கம் புகழாம் என்ற நம்பிக்கை, மகளிர் வாழ்க்கை முறைகள், திலகமிடல், தலையில் பூச்சூடல், ஆண் யானையின் கொம்பில் முத்து பிறத்தல் ஆகிய அரிய செய்திகள் இடம்பெறும் நூல்.
திருமுருகாற்றுப்படையின் திணை பாடாந்திணை. திருமுருகாற்றுப்படையில் இடம்பெறக்கூடிய துறை ஆற்றுப்படைத்துறை. திருமுருகாற்றுப்படையின் திணை பாடாந்திணை, துறை ஆற்றுப்படைத்துறை. பத்துப்பாட்டு தொகுப்பில் உள்ள 10 பாட்டுகளில் திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை ஆகிய 2 பாட்டுகளையும் பாடினவர் நக்கீரர். அகநானூறில் 17 பாடல்கள், குறுந்தொகையில் 7 பாடல்கள், நற்றிணையில் 7 பாடல்கள், புறநானூறில் 3 பாடல்கள்னு நக்கீரர் என்ன செஞ்சிருக்காரு, பாடியிருக்காரு.
கேள்வி நம்பர் 29, முருகாற்றுப்படையில் வீடு பேறு கருதிய சான்றோர் ஒருவரை முருகன் திருவருளால் வீடு பெற்றுக்கூறிய திருவடி ஞானம் கைவரப்பெற்ற சீவன் முக்தர் ஒருவர் முருகன்பால் ஆற்றுப்படுத்துவது என இதற்கு விளக்கம் கொடுப்பவர்கள் யாருன்னா திருமுருகாற்றுப்படைக்கு உரை எழுதிய உரையாசிரியர்கள். முருகாற்றுப்படையில் வீடு பேறு கருதிய சான்றோர் ஒருவரை முருகன் திருவருளால் வீடு பெற்றுக்குரிய திருவடி ஞானம் கைவரப்பெற்ற சீவன் முக்தர் ஒருவன் முருகன்பால் ஆற்றுப்படுத்துவது என இதற்கு விளக்கம் கொடுப்பவர்கள் திருமுருகாற்றுப்படைக்கு உரை எழுதிய உரையாசிரியர்கள். கேள்வி நம்பர் 30, பத்துப்பாட்டில் முதலாவதாக கூறப்படக்கூடிய நூல் புலவராற்றுப்படை என வழங்கப்படும் திருமுருகாற்றுப்படை. பத்துப்பாட்டில் முதலாவதாக கூறப்படக்கூடிய நூல் புலவராற்றுப்படை என வழங்கப்படும் திருமுருகாற்றுப்படை. 31, சைவர்கள் முருகன் திருவருள் வேண்டி நாள்தோறும் பாராயணம் செய்யும் நூல் திருமுருகாற்றுப்படை. சைவர்கள் முருகனுடைய திருவருள் வேண்டி நாள்தோறும் பாராயணம் செய்யக்கூடிய நூல் திருமுருகாற்றுப்படை. கேள்வி நம்பர் 32, இறுதி அடிகளில் தமிழின் தனிச்சிறப்பெழுத்தாம் லகரம் இசை இனிமையை ஊட்டி நிற்பது திருமுருகாற்றுப்படையில். இறுதி அடிகளில் தமிழின் தனிச்சிறப்பெழுத்தாம் லகரம் இசை இனிமையை ஊட்டி நிற்பது திருமுருகாற்றுப்படையில். கேள்வி நம்பர் 33, வீடு பெறுவதற்கு சமைந்தானோர் இரவலனை வீடு பெற்றானொருவன் முருகனிடத்தே ஆற்றுப்படுத்துவது என விளக்கம் தருவார் யாருன்னா நச்சினார்க்கினியர். வீடு பெறுவதற்கு சமைந்தானோர் இரவலனை வீடு பெற்றான் ஒருவன் முருகனிடத்தே அப்படின்னு ஆற்றுப்படுத்துவது என விளக்கம் தருவார் நச்சினார்க்கினியர். கேள்வி நம்பர் 34, பழமுதிர்ச்சோலையில் அருவிவாயும் அழகை பாடி முடிப்பது 22 அடிகளில். பழமுதிர்ச்சோலையில் அருவிவாயும் அழகை பாடி முடிப்பது 22 அடிகளில். கேள்வி நம்பர் 35, பல செய்யுட்கள் ஆற்றுப்படைகளாக அமைந்து காணப்படுவது புறநானூற்றிலும் பதிற்றுப்பத்திலும். பல செய்யுட்கள் ஆற்றுப்படைகளாக அமைந்து காணப்படுவது புறநானூற்றிலும் பதிற்றுப்பத்திலும். கேள்வி நம்பர் 36, 5 தலங்களோடு எவற்றை இணைத்து முருகனின் அறுபடை வீடுகள் என அறியப்பட்டது அப்படின்னு கேட்டால் திருத்தணியை இணைச்சி அறுபடை வீடுகள் என அறியப்பட்டது. 5 தலங்களோடு எவற்றை இணைத்து முருகனின் அறுபடை வீடுகள் என அறியப்பட்டது திருத்தணி. கேள்வி நம்பர் 37, ஆறு என்ற சொல்லின் பொருள் வழி அல்லது நெறி என்று பொருள். ஆறு என்ற சொல்லின் பொருள்.
கேள்வி நம்பர் 38, இருங்கண் வானத்து இமையோருளை பெரும்புலவனை ஆற்றுப்படுத்தன்று என்றது புறப்பொருள் வெண்பாமாலை. இருங்கண் வானத்து இமையோருளை பெரும்புலவனை ஆற்றுப்படுத்தன்று என்றது புறப்பொருள் வெண்பாமாலை.
கேள்வி நம்பர் 39, இழுமென இழிதரும் அருவி பழமுதின் சோலை மலைகிழவோனே என்று அருவிவாயும் பழமுதிர் சோலையில் எழுந்தருளியிருக்கும் முருகனை சொல்லி முடிப்பது திருமுருகாற்றுப்படை. கேள்வி நம்பர் 40, கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியும் ஆற்றிடை காட்சி உரளத் தோன்றி என்று ஆற்றுப்படைக்கான இலக்கணத்தை வகுத்துள்ளது தொல்காப்பியம். கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியும் ஆற்றிடை காட்சி உரளத் தோன்றி என்று ஆற்றுப்படைக்கான இலக்கணத்தை வகுத்துள்ளது தொல்காப்பியம். கேள்வி நம்பர் 41, இறைவனை அடைதற்குரிய நெறிகள் அறிவு நெறி அன்பு நெறி என்ற இரண்டுண்டு.
அவற்றுள் அன்பு நெறியே முருகாற்றுப்படையில் கூறப்பட்டது என்று கருதுபவர் துரையரங்கனார். இறைவனை அடைதற்குரிய நெறிகள் அறிவு நெறி, அன்பு நெறி என்ற இரண்டுண்டு. அவற்றில் அன்பு நெறியே முருகாற்றுப்படையில் கூறப்பட்டது என்று கருதுபவர் துரையரங்கனார். கேள்வி நம்பர் 42. முருகனை முருகன் ஆற்றுப்படுத்துவதே முருகாற்றுப்படை என்றார் துரையரங்கனார். முருகனை முருகன் ஆற்றுப்படுத்துவதே முருகாற்றுப்படை என்பவர் துரையரங்கனார். கேள்வி நம்பர் 43. திருமுருகாற்றுப்படையின் பக்தி சுவையை பாராட்டுபவர்கள் அருணகிரியார், சிவப்பிரகாசர், அந்தகக் கவி வீரராகவ முதலியார். திருமுருகாற்றுப்படையினுடைய பக்தி சுவையை பாராட்டுபவர்கள் அருணகிரியார், சிவப்பிரகாசர், அந்தக கவி வீரராகவ முதலியார். 1லிருந்து 77 அடி வரை பேசப்படுவது திருப்பரங்குன்றம். 1லிருந்து 77 அடி வரை பேசப்படுவது திருப்பரங்குன்றம். 78லிருந்து 125 அடி வரை பேசப்படுவது திருச்சீரலைவாய். 78லிருந்து 125 அடி வரை பேசப்படுவது திருச்சீரலைவாய். 126லிருந்து 176 அடி வரை பேசப்படுவது திருஆவினன்குடி. 126லிருந்து 176 அடி வரை பேசப்படுவது திருஆவினன்குடி. 177லிருந்து 189 அடி வரை பேசப்படுவது திருஏரகம். 177லிருந்து 189 அடி வரை பேசப்படுவது திருஏரகம். 190லிருந்து 217 அடி வரை பேசப்படுவது குன்றுதோராடல். 190லிருந்து 217 அடி வரை பேசப்படுவது குன்றுதோராடல். 218லிருந்து 317 அடி வரை பேசப்படுவது பழமுதிர்ச்சோலை. 218லிருந்து 317 அடி வரை பேசப்படுவது பழமுதிர்ச்சோலை. கேள்வி நம்பர் 50. பத்துப்பாட்டு ஆராய்ச்சி என்ற நூலின் ஆசிரியர் மா. ராசமாணிக்கனார். பத்துப்பாட்டு ஆராய்ச்சி என்ற நூலினுடைய ஆசிரியர் மா. ராசமாணிக்கனார். இந்த திருமுருகாற்றுப்படையில் இடம்பெறக்கூடிய தலங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை பற்றி மா. ராசமாணிக்கனார் எப்படி சொல்கிறாருன்னு பாருங்க. மதுரைக்கு தென்மேற்கில் 5 மைல் தொலைவில் உள்ளது திருப்பரங்குன்றம். மதுரைக்கு தென்மேற்கில் 5 மைல் தொலைவில் உள்ளது திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொன்னார். சீராக வந்து மோதும் அலைகளின் கரை வாயிலில் அமைந்துள்ளது திருச்செந்தூர் என்று அழைக்கப்படும் திருச்சீரலைவாய் அப்படின்னார். சீராக வந்து மோதும் அலைகளின் கரை வாயிலில் அமைந்துள்ளது திருச்செந்தூர் என்று அழைக்கப்படும் திருச்சீரலைவாய். ஆவியர் குடியைச் சேர்ந்த ஆவிக்கோ என்னும் மன்னன் தன் குடிமக்களுடன் ஆட்சி செய்த இடம் பொதிகைமலை என அழைக்கப்படும் திரு ஆவினன்குடி அப்படின்னு சொன்னார். யார்? மா. ராசமாணிக்கனார். மலை நாட்டகத்தோடு தொடர்புடையது திருப்பதி என்று அழைக்கப்படும் இதுதான் திருவேரகம் அப்படின்னு சொன்னார் மா ராசமாணிக்கனார். இது சுவாமிமலைன்னு குறிப்பிடுகிறார் நச்சினார்க்கினியர். முருகன் குடியிருக்கும் குன்றுகள் குன்றுதோராடல் திருத்தணிகை மலைப்பகுதின்னு சொன்னார் மா ராசமாணிக்கனார். மதுரையை அடுத்துள்ள அழகர் மலை திருமால் இருஞ்சோலை எனவும் அழைக்கப்படுது. இதை பேர் பழமுதிர்ச்சோலைன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சார்? திருமுருகாற்றுப்படையில் இடம்பெறக்கூடிய திருத்தலங்கள் அமைந்திருக்கக்கூடிய பகுதியை எடுத்து சொன்னார். யார்? மா ராசமாணிக்கனார். கேள்வி நம்பர் 57, காலத்தால் பிற்பட்டது திருமுருகாற்றுப்படை. கடவுள் வாழ்த்தாக கருதி பத்து பாட்டி முதலில் வைக்கப்பட்டது திருமுருகாற்றுப்படை. கடவுள் வாழ்த்தாக கருதி பத்து பாட்டில் முதலில் வைக்கப்பட்டது திருமுருகாற்றுப்படை. கேள்வி நம்பர் 59, திருமுருகாற்றுப்படையில் பாட்டின் இறுதி 22 அடிகளில் அழகாக அமைந்துள்ளது அருவி வருணனை. திருமுருகாற்றுப்படையில் பாட்டின் இறுதி 22 அடிகளில் அழகாக அமைந்துள்ளது அருவி வருணனை. கேள்வி நம்பர் 60, திருமுருகாற்றுப்படையின் ஆசிரியர் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். திருமுருகாற்றுப்படையினுடைய ஆசிரியர் யாருன்னா மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். இயற்பெயர் கீரன்னு சொல்லுவாங்க. நா என்ற அடைமொழியுடன் நக்கீரன் என அழைக்கப்படுகிறார். நா என்ற அடைமொழியுடன் நக்கீரன் என்று அழைக்கப்படுகிறார். கேள்வி நம்பர் 61, திருமுருகாற்றுப்படை பாடலின் இறுதியில் இடம்பெறும் முருகனின் பெருமை பேசும் தனிப்பாடல்கள் 10. திருமுருகாற்றுப்படை பாடலின் இறுதியில் இடம்பெறும் முருகனின் பெருமை பேசும் தனிப்பாடல்கள் 10. பரிசில் கொடுப்போனால் பெயர் பெற்றது திருமுருகாற்றுப்படை. அதாவது பரிசில் கொடுப்போனால் பெயர் பெற்றது திருமுருகாற்றுப்படை. யானையினது கொம்பில் முத்து பிறக்கும் என்னும் செய்தியை கூறும் நூல் திருமுருகாற்றுப்படை. யானையினது கொம்புல முத்து பிறக்கும் என்ற செய்தியை தரக்கூடியது திருமுருகாற்றுப்படை. தமிழில் உள்ள சங்க இலக்கியங்களில் பழமையானதும் முதன்மையாக வைத்து கூறப்படுவதும் திருமுருகாற்றுப்படையே. தமிழில் உள்ள சங்க இலக்கியங்களில் பழமையானதும் முதன்மையாக வைத்து கூறப்படுவதும் திருமுருகாற்றுப்படையே. கேள்வி நம்பர் 65, ஆன்மீக வாழ்வு பற்றியது திருமுருகாற்றுப்படை. ஆன்மீக வாழ்வு பற்றியது திருமுருகாற்றுப்படை. கேள்வி நம்பர் 66, தொல்காப்பிய நூற்பாவின்படி உலகியல் வாழ்வு பற்றியது ஆற்றுப்படை. தொல்காப்பிய நூற்பாவின்படி உலகியல் வாழ்வு பற்றியது ஆற்றுப்படை. கேள்வி நம்பர் 67, இயற்கையை இறைவனோடு இணைக்கும் போக்கை காண முடிவது திருமுருகாற்றுப்படையில். இயற்கையை இறைவனோடு இணைக்கும் போக்கை காண முடிவது.
கேள்வி நம்பர் 68, காலை கதிரவனின் உதயத்தை விளக்கி தொடங்கும் நூல் திருமுருகாற்றுப்படை. காலை கதிரவனின் உதயத்தை விளக்கி தொடங்கக்கூடிய நூல் திருமுருகாற்றுப்படை. கேள்வி நம்பர் 69, தத்துவார்த்த நூல் எனினும் தவறன்று என அழைக்கப்படுவது திருமுருகாற்றுப்படை. தத்துவார்த்த நூல் எனினும் தவறன்று என அழைக்கப்படுவது திருமுருகாற்றுப்படை. கேள்வி நம்பர் 70, சங்க இலக்கியங்களில் இயற்கையை மட்டும் அறிய சங்க இலக்கியங்கள் துணை புரிந்த நிலையில் தெய்வங்களை பற்றி அறிய திருமுருகாற்றுப்படை பெரிதும் துணை புரிகிறது என்றவர் அருணகிரிநாதர். சங்க இலக்கியங்களில் இயற்கையை மட்டும் அறியணும்னா சங்க இலக்கியங்கள் எப்படி துணை புரிஞ்சிச்சோ அதே மாதிரி தெய்வங்களை பற்றி அறிய திருமுருகாற்றுப்படை பெரிதும் துணை புரிகிறது என்றவர் அருணகிரிநாதர். என்னங்க, சகாராவை தாண்டாத ஒட்டகம் சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கு திருமுருகாற்றுப்படையிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது சகாராவை தாண்டாத ஒட்டகம். சகாராவை தாண்டாத ஒட்டகம் சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு மிக குறைந்த 1500 ரூபா கட்டணத்தில் video classes with PDF with online test கொடுக்குறோம். நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.